காலபைரவர்-க்கு நாய் எவ்வாறு வாகனமானதுன்னு தெரியுமா? ஒரு முறை சிவபெருமானிடம் நாயொன்று கேட்கின்றது. மனிதர்களால் மட்டுமே தங்களை உணர முடியுமா? என்ன மாதிரியான ஜீவன்களால் தங்களை உணர முடியாதா என கேட்டது. அதற்கு சிவபெருமான் யாகங்களுக்கு சென்று சிவபுராணத்தை கேட்குமாறு கூறுகின்றார். உடனே அந்த நாய் தக்ஷன் நடத்தும் பெரும் யாகத்திற்கு செல்கின்றது. அங்கு தனது யாகத்தில் ஒரு நாயை கண்ட தக்ஷன் நாயை அடித்து விரட்டுகின்றான். இதை கண்ட தக்ஷ சிவபெருமான் கடுமையான கோபத்தில் தக்ஷன் முன்னர் தோன்றி நீ செய்த இந்த யாகமே வீண்தான் என கூறிவிடுகின்றார். தான் ஒரு நாயால் அவமானப்பட்டதையும் அதனால் தன் வேள்வி நின்றதையும் அறிந்த தக்ஷன் சிவபெருமானுக்கும் மிகப்பெரிய போரே நடக்கின்றது. இதைத்தான் சிவ புராணங்களில் என்ன கூறுகிறார்கள் என்றால், தன்னை நம்பி வந்த ஒரு நாயிற்காக பெரும் போரையே நடத்தியவர் சிவபெருமான் என கூறுகின்றார். அதன் பின்னால் தான் அந்த நாய் காலபைரவருக்கு வாகனமாகின்றது.